நண்பர்களே, கல்வி வளர்ச்சி அடையும் போது பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரத்தின் வேர்களும் வலுவடைகின்றன. நாம் வளர்ந்த நாடுகளை பார்த்தால் நாம் பார்க்க முடியும், அவர்கள் பொருளாதாரம் மற்றும் கலாச்சார தலைவர்களாக மாறியது அவர்கள் கல்வியாளர்களாக மாறியதால் நடந்தது. இன்று உலகமெங்கிலும் உள்ள மாணவர்கள் மற்றும் பிரகாசமான மனிதர்களும் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க விரும்புகின்றார்கள். ஒரு காலத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை நாலந்தா மற்றும் விக்ரம் ஷீலா போன்ற இடங்களில் இந்த நிலை இருந்தது. இது வெறும் தற்செயலான நிகழ்வு அல்ல. நமது இந்தியா கல்வியில் முன்னோடியாக இருந்தபோது அதன் பொருளாதார சக்தியும் புதிய உச்சத்தில் இருந்தது. இதுவே எந்த ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கும் ஒரு பேசிக் ரோட் மேப் ஆகும். எனவே டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனிற்குள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற இலக்குடன் செயல்பட்டு வரும் இந்தியா இதற்காக தன்னுடைய கல்வித்துறையை நவீன முறையில் புதுப்பித்து வருகிறது. என்னுடைய இலக்கு நம் பாரதம் இவ்வுலகிற்கு கல்வி மற்றும் அறிவின் மையமாக மாற வேண்டும். எனது நோக்கம் இந்தியாவின் அடையாளத்தை மீண்டும் உலகின் தலை சிறந்த அறிவு மையமாக அடையாளப்படுத்துவதே ஆகும். மேலும் இதற்காக இன்று இந்தியா மாணவர்களை உணர்வோடு இணைக்கிறது. தன்னுடைய மாணவர்களுக்கு இனோவேஷன் என்னும் ஸ்பிரிட்டை வளர்க்க உதவுகின்றது. இது ஒரு புறம். ஒரு கோடிக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அடல் டிங்கரிங் ஆய்வகத்தில் லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வெளிப்படுத்துவதின் பலனை பெறுகின்றனர். இதுவே மறுபுறம் சந்திரயான் மற்றும் ககன்யான் போன்ற பணிகள் மாணவர்களிடையே அறிவியலின் மீதான ஆர்வத்தை அதிகரிக்கின்றது. புதுமைகளை ஊக்குவிப்பதற்காக இந்தியாவில் ஒரு தசாப்தத்திற்கு முன்பாக ஸ்டார்ட் அப் இந்தியா மிஷனை அது தொடங்கியது. அப்போது சில நூறு ஸ்டார்ட் அப்ஸ் மட்டுமே இருந்தன. ஆனால் இன்று இந்தியாவில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் உள்ளன. முன்பை விட இன்று இந்தியாவில் இருந்து சாதனை செய்யும் அளவிற்கு காப்புரிமைகள் தாக்கல் செய்யப்படுகின்றன, ஆய்வு கட்டுரைகள் வெளியிடப்படுகின்றன. எங்களது குறிக்கோள் எங்களது இளம் கண்டுபிடிப்பாளர்களுக்கு ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு அதிகபட்ச வாய்ப்புகளை வழங்குவதே ஆகும். இதற்காக நம்முடைய அரசு ஒரு லட்சம் கோடி ரூபாயை ஆராய்ச்சி நிதியை உருவாக்குவதற்காக நாம் ஒதுக்கியுள்ளோம்.